நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில நம்ம பார்க்க இருக்கிறோம். அனுஷ நட்சத்திரக்காரர்களே, அனுஷ நட்சத்திரத்துக்கு சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் நேரடியாக பார்வை பலனாக குரு நேரடியாக வாய்ப்பை வழங்குகிறார். இதுல என்னன்னா சனியானப்பட்டவர் பாதிப்புல இருக்கிறாரு, அர்த்தாசம சனியாக. அப்படி அர்த்தாசம சனியாகவே இருந்தாலும் குரு பார்வை பலனாக உங்களுடைய பதினோராம் வீட்டையும் பார்க்கிறாரு, புதனுடைய மனையும் பார்க்கிறாரு, அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரமா இருக்கிற அனுஷத்தையும் பார்க்கிறாரு. இது எல்லாம் சேர்ந்து நான் என் ஹோட்டலே இழுத்து மூடிட்டேன், இப்ப திறந்துடலாம். நான் என் நிறுவனத்திலிருந்து வெளியே வந்துட்டேன், இப்ப வேற ஒரு நிறுவனத்துல வேலை கிடைக்கும். நான் என் கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, இப்ப சேர்ந்துக்கலாம். பிள்ளை பேர் இல்லை, வைத்தியம் போய் செஞ்சு குழந்தை பேர் கிடைக்கும். இப்படி முயற்சியின் பலனாக உங்களுடைய அத்தனை கஷ்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி நேரடி பார்வை பலனாக கிடைக்குது. எப்பல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேரடி பலனாக கிடைக்குது. அதுக்கடுத்து வக்ர காலம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வக்ர காலம். இந்த வக்ர காலத்துல சனீஸ்வர பகவான் வக்ரமா கனெக்ட் ஆகிறதால அதுலயும் உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும். சின்ன சின்னதா கஷ்டம் தான் இருக்கும், ஒன்றும் பெரிய கஷ்டம் இருக்காது. அப்ப மொத்தத்துல அனுஷ நட்சத்திரத்தை காப்பாற்றுவதற்காகவே வரக்கூடிய குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளணும். அப்ப நேரடி பார்வை பலனாக தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு குரு நன்மையை செய்வார். சனி கொடுக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். வக்ர காலத்துல வக்ர சனியோட சேர்ந்து அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் நன்மையை செய்வார். சில சங்கடங்களையும் சில மனிதர்களை அடையாளம் காட்டிடுவார். இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் என்ன செய்வான், இவன் இது வரைக்கும் வேஷம் போட்டானா வேஷதாரியா அப்படின்னு நல்லவர்கள் கெட்டவர்களை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு குரு பயிற்சியா இந்த குரு பயிற்சி இருக்கு அப்படின்றத மறந்துடக்கூடாது. இந்த குரு பயிற்சியில முழுமையாக உங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அனுஷ நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்துல அவர்கள் கண்டிப்பாக என்ன பண்ணா தேனி குச்சனூர் போங்க. தேனி குச்சனூர் சனீஸ்வர பகவான் தான் தோன்றி சனீஸ்வர பகவானை பாருங்க. இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற அருகாமையில் இருக்கிற உங்க சிவன் கோயில போய் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நவகிரகத்துல நல்லா புரிந்து கொள்ளுங்க, நவகிரகத்துல இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அவருக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி எள்ளு விளக்கு போட்டுட்டு அதே கையோட அதே நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வெள்ளை வஸ்திரம் சாத்தி, மஞ்சள் வஸ்திரம் இடுப்புல கட்டணும், வெள்ளை வஸ்திரம் வந்து தோல்ல போடணும், புரியுதுங்களா? இப்ப கழுத்துல போடணும். அப்படி போட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது குரு கொடுக்கக்கூடிய முழு பலனை பெற்று சனி கொடுக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து நம்ம விலகி இந்த குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய யோகத்தை முழுமையாக பெற முடியும்.